நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்னும் பாரதியின் கவிதை வரியை கருத்துடன் எடுத்துரைக்கும் புதுமை பெண்ணாய் அவையோரை சிரம் தாழ்ந்து வணங்குகின்றேன். பெண்மை போற்றுதற்குரிய ஒரு படைப்பாகும். தாய் தந்தை இருவரின் ஆசையில் மலர்ந்த அற்புத வடிவம் பெண். ஒரு சிறிய கிராமத்தில் அன்பு நிறைந்த ஒரு தாய் தந்தையருக்கு மகளாக பிறந்து கூட்டு குடும்பத்தில் அன்றைய உறவுகளின் பாச பிணைப்பில் கட்டுண்டு வளர்ந்து ஆளாகி அரசு பள்ளியில் ஆனா ஆவண்ணா படித்து பள்ளி படிப்பை முடித்து ஆசிரியர் ஆக வேண்டும் என்ற என் கனவை நனவாக்கி இன்று 23 வருடங்கள் சிறப்பான பணியை முடித்து பல மாணவர்களை உயரிய இடத்திற்கு ஏற்றிவிட்ட ஏணியாய் இன்றும் மன நிறைவுடன் பணியாற்றும் நானே அந்த புதுமை பெண். எத்தனையோ பெண்களை நம் வாழ்வில் புதுமை பெண்களாகவும் சாதனை பெண்களாகவும் பார்க்கும் நாம் நம்மை நம் திறமைகளை உணரும் பொழுது நாமும் புதுமை பெண்களாகத்தான் இருக்கின்றோம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்னும் காலம் மாறி இன்று பெண்கள் இல்லாத துறையே இல்லை என்னும் அளவிற்கு பெண்கள் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். ஆணாதிக்க சமுதாயத்தில் இன்று பெண்கள் சாதிக்காத துறையே இல்லை என்னும் அளவிற்கு வளர்ந்துவிட்டது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கு பெண் இளைப்பில்லை காணென்று கும்மியடி என்னும் பாரதியின் ஆசையை இன்றைய பெண்கள் பலர் நிறைவேற்றியுள்ளனர். மார்ச் 8 மகளிர் தினம் உருவான ஒரு சிறிய கதை. ஆணுக்கு பெண் சமமான கூலி வேண்டும் என்னும் வேட்கையை அன்றைய நாளில் அமெரிக்க பஞ்சாலை ஒன்றில் தொழில் செய்யும் பெண்கள் 75 பேர் தங்கள் இன்னுயிரை விட்டு நடத்திய போராட்டத்தை நினைவு கூறும் வகையில் 1910ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மகளிருக்காக வழங்கப்பட்ட உரிமை நாள்தான் இந்த மார்ச் 8. இந்த நாள் நம்மை நாம் கொண்டாடும் ஒரு சாதனை நாளாகும். இந்த சாதனை நாளுக்கு உதாரணமாக பல பெண்களை நான் உதாரணம் கூறுவேன். நமது முதல் பெண் ஜனாதிபதி சிரிமாவோ பண்டாரநாயக்கா, முதல் ஆளுநர் கவிக்குயில் சரோஜினி தேவி, ஐநா சபையின் முதல் பெண் உறுப்பினர் விஜயலட்சுமி பண்டிட், தற்போதைய நாளில் நிர்மலா சீதாராமன், ஜனாதிபதி திரௌபதி முர்மு என்னும் பல பெண்களை இன்று உதாரணம் காட்டலாம். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, பங்கைய கை நலம் பார்த்தலமோ இந்த பாரினில் அவர்கள் வளரும் அம்மா எனும் கவிமணியின் கவிதை வரிகளோடு இந்த மகளிர் தின விழாவில் என்னை பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.